சேலம் அல்லிக்குட்டை வெங்கடாச்சலம் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மாயம்மா ஞானலயத்தில் ஞானஜோதி தேவி மாயம்மா அவர்களின் 14ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா மிக விமர்சையாக 3 நாட்கள் நடைபெற்றது. காலை முகூர்த்த கால் நடுதல், அன்ன பிரசாதம் வழங்குதல், மாலை 12 திருமுறை மன்ற அறக்கட்டளை சிவ ரா சிங்காரவேல் தலைமை தொண்டன் திருவாசகம் நடைபெற்றது. மறுநாள் சனிக்கிழமை காலை 6 மணிக்கு ஜீவ தயவு அன்பர்கள் குழுவினர் திருவருட்பா அகவல் பாராயணம் நடைபெற்றது. மாலை ஸ்ரீ மாயம்மா குழுவினர்கள் சார்பாக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து திருவிளக்கு 108 பெண்கள் கலந்து கொண்டு மஞ்சள் குங்குமம் உதிரி பூக்கள் தூவி கணபதி பூஜை செய்து திருவிளக்கிற்கு 108 போற்றி மந்திரங்கள் கூறி அர்ச்சனை செய்து இறுதியாக தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. இறுதியாக மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணிக்கு குமார் சிவாச்சாரியார் தலைமையில் கணபதி ஓமம் சித்தர்கள் நாமாவளி நடைபெற்றது. பிறகு மதியம் கைலாய வாத்தியங்களுடன் தேவி மாயம்மாவிற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றதும் சிறுவர்கள் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ மாயம்மா ஞானாலயம் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். அடியனுடைய பேர் ஸ்ரீனிவாசன். சேலம் மாவட்டம் அல்லிக்குட்டை பகுதி வெங்கடாஜலம் காலனியில் ஸ்ரீ மாயம்மா ஞானாலயம்க்கு ஒரு 20 வருஷ காலமாக அம்மாவை வச்சு நாங்கள் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு அன்னதானமும் நடத்தி வந்துட்டு இருக்கோம். வருடத்துக்கு ஒரு தடவை சித்திரை அமாவாசை அன்று அம்மாவுடைய சித்திரை திருவிழா அப்படின்ட்டு கொண்டாடிட்டு இருக்கோம். இது என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு பாருங்க மேலே மாங்காலாம் இருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, இந்த திருநாளில் இந்த பிரசாதம் கொடுப்போம். அடுத்த வருஷம் இந்த நாள் குழந்தை கையோட வந்திருக்காங்க. இது பல பேருக்கு நடந்திருக்கு. இது நம்ம எதுவும் யாரும் விளம்பரம் பண்ணுறதில்லை. என்னன்னா தினந்தோறும் நித்திய அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம் அம்மா பேர்ல. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும். அதுதான் அம்மாவுடைய கொள்கை, அதுதான் வள்ளலாருடைய கொள்கை, அதுதான். அந்த கொள்கையில நம்மளும் போயிட்டு இருக்கோம். திருநடிகர்கள்லாம் வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இரண்டாவது நாள் வந்து திருவருட்பா பாராயணம் பண்ணி சாயந்தரம் திருவிளக்கு பூஜை நடந்திருக்கு. சிறப்பு அது 3 வேளையும் சிறப்பு அன்னதானம். சேலம் மாவட்டம் அல்லிக்குட்டை பகுதி வெங்கடாஜலம் காலனி ஸ்ரீ மாயம்மா ஞானாலயம் அப்படின்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. அடியார்கள்லாம் வந்து அம்மாவை தரிசிச்சு பயனடையுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம்
அவ்வளோதான். நன்றி.